திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
arunagrinathar அருளி செய்த திருப்புகழ் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது என்னால் பிறக்கவும் vayalur தல திருப்புகழ்.
இருபத்தொம்போது. ஓம்
தன்னா தனத்தன தன்னா தனத்தன தன்னா தனத்தன தந்ததானா. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சூகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணா மிற்பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடியிற்றடம் கண்டவேலா, மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாலியற் கொளும் தங்கரூபன், மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.
கண்டவே முன்னால் முடித்தலை வன்வாலியிற்கொளும் தங்கரூபன், நாவையற்பதி ஒரு தம்பிரானே.
எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா?
எல்லாம் எல்லாம் எல்லாம்
என்னால் பிறக்கவும் என்னால் நான் இருக்கவும் எதுவும் நம்மளால் எதுவுமே நடக்காது, அவர் நினைக்கலனா. ஆகையினால என்னன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சொல்லு
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுடைய இந்த பதிவை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் இனிமே பார்க்க போகிற
கூட எல்லாருக்கும்
நம்மளுடைய அன்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
வீவர்ஸுக்கும் வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம்.
வணக்கம்.
என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும், என் திறத்தால் நான் இறப்பதற்கும், என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும், என் கண் கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும், என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும், மாதர் வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும் வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கு இது போதும் என அலுப்புடன் நான் சலிப்பு அடைவதற்கும் வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும் பல நினைவுகளையும் நான் இங்கு நினைப்பதற்கும் இன்ப துன்பங்களை நான் தங் தாங்கிக் கொள்வதற்கும் இங்கே நான் யார்?
நான் இவ்வுலகில் பிறப்பதற்கு, திறத்தால் நான் இறப்பதற்கும், என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும், கண்கள் நான் அழைப்பதற்கும், என் கால்கள் கொண்டு நான் நடப்பதற்கும், திறம் கொண்டு நான் இருப்பதற்கும், மாதர் வீடு இவற்றை நான் சுற்று சுகிப்பதற்கும் காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும் அலுப்புடன் நான் சலிப்பு அடைவதற்கும் வினையின் வசமாக வரும் நோய்களை பொசுக்குவதற்கும் பல நினைவுகளை நான் இங்கு நினைப்பதற்கும் தாங்கிக் கொள்வதற்கும் இங்கே நான் யார்? எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு?
எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு? என் நெஞ்ச கல்லிலிருந்து நார் உரிப்பது போல கசியச் செய்த அரசே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளி செய்த அரசனே, உன்னை கற்றறியார் மனத்தில் தங்காத மனத்தனே, கண்ணாடி போல் தெளிவான தடாகத்தை வேலால் கண்டவனே, அரசனாக விளங்கிய தட்ச பிரஜாபதியை முன்னொரு நாள் அவனது கிரீடம் அணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த பொன் போன்ற மேனியுடைய சிவபிரானுடைய குருராஜனே, குரத்தி வள்ளியின் தலைவனே, வயலூரின் அரசனே, பிரமன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே.
என் நெஞ்ச கல்லிலிருந்து நான் உரிப்பது அரசு நல்ல அமுதம் போன்ற மொழியை எனக்கு அருந்தார் அருளி செய்த அரசனே, மனத்தினே வேளால் கண்டவனே, முன்னொரு நாள் கிரீடம் அணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த பொன் போன்ற மேனியுடைய சிவபெருமானுக்கு சிவபிரானுக்கு குருஜாதன் குரர் புத்திக்கும் ஒப்பற்ற தலைவனே.
பா, எவ்வளோ ஒரு அழகான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. என்னால் பிறக்கவும் என்னால் நினைக்கவும் நடக்கவும் இப்படியெல்லாம் எனக்கு ஒரு சுதந்திரத்தை யார் கொடுத்தா?
எனக்கு
எனக்கு இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லி எனக்கு யார் அந்த மாதிரியான ஒரு அதிகாரத்தை யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி இப்படி இருக்கிற எனக்கும் என் நெஞ்ச கல்லிலிருந்து நார் உரிப்பது போல கசியச் செய்த அரசே, எனக்கு இதை உணர்த்தி இங்கே நான் யார் அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு?
சரி, நல்ல உபதேசம் அமுத போன்ற
ஏன் நீ இப்படிலாம் ஆடுற, உனக்கு என்ன இருக்குது அப்படின்னுட்டு எனக்கு அதை உணர்த்தின முருகப்பெருமானே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளி செய்த அரசனே அப்படின்றாரு.
அரசன்
சிவபெருமான் அந்த பிரஜாபதியோட தட்ச பிரஜாபதியை தலையை கொய்தார்.
பிரஜாபதி தட்ச பிரஜாபதி
அதையெல்லாம் சொல்லி மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பான அரசனே அப்படின்னுட்டு தலைவனே அப்படின்னு arunagrinathar வாழ்த்துறாரு.
அவனுடைய குருராஜன் சிவபிரானுக்கு குரு.
இதை விட என்னங்க வேணும்? இப்படியெல்லாம் முருகப்பெருமானை வாழ்த்தி கூப்பிட்டா ஓடி வரமாட்டாரா நம்மளுக்கு துணை செய்ய? வாங்க இப்போ நம்ம பாடலை மறுபடியும் பாடுவோம். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தபதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்டவேளா மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியிற் கொளும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.
தங்கரூபன்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அனைவரும் இந்த திருப்புகழையும் தேவாரம் திருவாசகத்தையும் கேளுங்க. ஷார்ட்ஸில் போயிட்டு தினந்தோறும் நம்ம திருவள்ளுவர் நமக்கு அளித்த அமுதத்தை பருகுங்க.
திருக்குறள் அளித்த
அந்த திருக்குறளை தினந்தோறும் கேளுங்க. தினம் ஒரு திருக்குறள்னு ஷார்ட்ஸில் போடுறேன். இதெல்லாம் உங்களால் தான் முடியுது.
online online shopping
அதுக்கு மேலே நம்ம யூடியூப்காரர் நம்மளை விட மாட்டுறாரு.
online shopping
புதுசாக பண்ணுங்க, புதுசாக பண்ணுங்க, புதுசாக பண்ணுங்கன்றாரு. ஏன்னா நமக்கு தேவை என்னன்னா இறைவனுடைய திருவருள். அந்த இறைவனுடைய திருவருளை பற்றுவதற்கான செயலை மட்டும்தான், அதை தான் நான் செய்யணுன்றதை வந்தேன்.
வழி என்ன?
ஏன்னா தேவாரம் திருவாசகம் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் அவங்களுடைய செவிக்கு போய் சேரணும். சரி, அப்படியே இன்னைக்கு கல்யாணமாகி வர்றவங்கெல்லாம் சமையல் தெரியல அப்படின்றாங்க.
திருக்குறள்
ஷார்ட்ஸில் சமையல் போடுறேன், கோலங்கள் போடுறேன். இதனால் இப்போ யூடியூப்காரனா அவரால் நான் நான் இன்னும் சுறுசுறுப்பாயிட்டேன். ஏன்னா என் நேரம் எதையாவது சிந்திச்சுக்கிட்டு மூட் அவுட் ஆகி சாமி கும்பிட்ற நேரம் போவேன், எங்கள் அப்பனை வேண்டுற நேரம் போவேன். மீதம் இருக்கிற நேரத்தை என்னுடைய மன உளைச்சல் காரணமாக எனக்கு பலவிதமான நோயெல்லாம் வந்துடுச்சு. இப்போ அந்த நோய்க்கு இடம் கொடேல் அப்படின்ற மாதிரி அந்த நோய்க்கு இடம் கொடுக்கறதுக்கு எனக்கு நேரமே கிடையாது. ஏன்னா நான் கோலமெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய கோலமெல்லாம் போடுவேன். எண்பத்தோரு புள்ளி வச்சு ஒரு தெருவே அடைச்சி, என் தெருவே ஏன்னா பதினஞ்சு அடி தூரம் இருக்கும் எங்கள் தெருவெல்லாம். எண்பது புள்ளி எழுபது புள்ளி வச்சு ஒரு ஒரு கோலத்துக்கு முக்காப்படி மாவு ஆகும். ரெட்டை கம்பி தான் போடுவேன். அந்த மாதிரி சிக்கு கோலங்கள்லாம்.
அந்த மாதிரி போடுவேன். புள்ளி பூ கோலங்களும் முப்பத்தஞ்சு புள்ளி, முப்பது புள்ளி, இருபத்தி மூணு, இதுக்கு குறைஞ்சி என்கிட்ட கோலமே எனக்கு அவ்வளோவா சின்னதாக போட மாட்டேன். சின்ன கோலமெல்லாம் இருக்கும், நான் போட மாட்டேன். எல்லா கோலங்களும் கோலங்க அப்படி போடுவேன். அந்த மாதிரி இப்போ அவரால் வேறு என்ன செய்யலான்னுட்டு இதெல்லாம் வந்து இப்போ செய்யும்போது நம்ம கைக்கும் மனசுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. நான் பழைய நிலைக்கு போயிட்டேன். நான் கொ குழந்தையா நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது எப்படி ஓடி ஓடி கலர் போட்டுக்கின்னு எப்படிலாம் செய்துக்கிட்டு இருந்தேனோ, நான் வீட்லேயே என் நேரமும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். வாசலில் நான் பெருக்கி கலர் போட்டு அப்படி அலங்காரம் பண்ணி தான் வைப்பேன். இப்போ யூடியூப்புக்காக இன்னும் நான் இதையெல்லாம் செய்வோம், இதை செய்வோம், இதை செய்வோன்னுட்டு எல்லாத்துலேயும் நம்ம ஆர்வம் காட்டுறதுனால நம்மளுடைய கவலைகள்லாம் தீருது. நாமும் பழசை நினச்சி வரு வருந்திக்கிட்டு இல்லாமல் நம்ம சொந்த பந்தங்கள்லாம் இப்படி பண்ணாங்களா அப்படின்னு பேசுறதுக்கே நேரம் இல்லை.
அவரால் சாப்பிட்டு
உங்களை மாதிரி இருக்கிறவங்களுடைய அன்பும் ஆதரவையும் நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கின்னு இவங்களுக்காக இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆகையினால உங்களுடைய அன்பும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடியே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.